ஓகே ஓகே அம்மா, இன்றைக்கு உங்களோட 50வது பிறந்த நாளுக்கு அம்மா இன்னொருத்தவங்க யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்னு அதையும் கெஸ் பண்ணி பார்த்து சொல்லுங்க.
ம்.
முதலாவது நீங்க சொல்லிட்டீங்க ஓகே இவங்க தான் தந்திருக்கிறாங்கன்ட்டு. ஓகே, நீங்க சொன்ன மாதிரி அவங்க தான் தந்திருக்கிறாங்க. ஸோ இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்கு. ஸோ யாராவது தந்திருப்பாங்க?
அது எங்கேருந்து வந்த?
விளங்கையிலேருந்து.
எங்கேருந்து?
இது எங்க இருந்து வந்தேன்ட்டு இப்போதைக்கு நான் சொல்லல, நீங்களே முதல்ல யோசிச்சு பாருங்க. எங்க இருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதைத்தான் சொல்ல தெரியல.
சரி, இங்க இருந்து தர்றதுக்கு யார் இருக்கிறாங்க வேற? இனி ஆக்கள் இல்லையா தர்றதுக்கு? இல்லாட்டி இருக்கிறாங்களா?
இங்கே ரெண்டு பேரும் இல்லை.
இங்க இல்ல. அப்ப ஃப்ரண்ட்ல இருந்து வந்திருக்குமா? யார் இருக்கிறாங்க?
அண்ணா, தங்கச்சி, அக்காண்ட மகளோ,
ஓகே, அண்ணா. அண்ணா வந்திருப்பாரா? அண்ணா வந்திருப்பாரா? ஆனா அண்ணா தெரியலையே. தங்கச்சி, தங்கச்சியா?
தங்கச்சி
தங்கச்சி வந்திருப்பாங்களா? தங்கச்சி தங்கச்சி வந்திருப்பாங்களா? எங்க இருக்கிறாங்க?
கனடா.
கனடால. ஆனா தங்கச்சியும் தெரியலையே. வேற யார் வந்திருப்பாங்க? ஆ, அவங்களும் இல்லையே. இது வேற யாரோவே?
வேறு யாரும் இல்லை.
வேற யாரும் இல்லையா வெளிநாட்டுல? வடிவா பாருங்க, யோசிச்சு பாருங்கம்மா. இருக்கிறாங்களே ஆக்கள். நம்மா எனக்கு தெரிஞ்சிருக்கு ஆக்கள் இல்லையா? அப்படி ரெண்டு பேர் தான் இருக்காங்களா?
ரெண்டு மூணு பேர்.
ஆ,
பிரான்ஸில் ஒரு ஆள் இருக்கு.
விளங்கலையம்மா.
பிரான்ஸில் ஒரு ஆள் இருக்கு.
ஓகே, பிரான்ஸ்ல யார் இருக்காங்க பாத்தீங்களா? அப்ப நீங்க சொல்லல பாத்தீங்களா? இல்ல அவையில் தந்திருக்கலாம் இல்ல? யார் பிரான்ஸ்ல இருக்கிற?
அக்காண்ட மகள்.
அக்காண்ட மகள் இருக்கிறாங்க. ஓகே, அப்ப அவங்க தந்திருப்பாங்களா? வாய்ப்பு இருக்குது அப்படியா?
மூன்று பேர் இருக்கணும். மூன்று பேர்ல ஒரு ஆள் தந்துரு.
மூணு பேர்ல ஒரு அது. அப்ப மூணு பேர பேரையும் சொல்லுங்க பாப்போம். பேர் தெரியுமா?
சாந்தா, பவா, சியந்தா.
ஓகே ஓகே ஓகே, சரி, ஓகே. யார் தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, ஃபர்ஸ்டா யார்? அண்ணான்னு சொன்னீங்களா?
அண்ணா
அண்ணாண்ட பேர் என்ன?
லோகேஸ்வரன் பவான்றது.
ஓகே, அப்ப அடுத்ததா சொன்னீங்க, அது யார் சொன்னீங்க? தங்கச்சியா?
தங்கச்சி சாந்தா,
ஓகே, அவங்களோட பேர் சாந்தா. எங்க இருக்கிறாங்க?
கனடா.
கனடா. இது கனடால இருந்து வேற இல்லையே, இது வேற அங்க இருந்தோ வந்திருக்குது. என்ன செய்வோம்? ஆ? சரி, ஓகே. நீங்க ரெண்டு பேர் சொன்னீங்களம்மா, மூன்றாவது இன்னொரு ஆளை சொல்லுங்க. ரெண்டு பேர் சொல்லிட்டீங்க, மூன்றாவது இந்த பிரான்ஸ் சொன்னீங்க அப்படியா?
ஓ,
ஓகே, நீங்க கெஸ் பண்ணி சொல்லுங்க, அந்த மூணு பேர்ல யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லுங்க. நான் கேக்கும் இன்னொரு சாக்லேட் பாஸ்கெட் மட்டும் தந்திருக்காங்க. ஸோ 10 தந்துட்டு நான் இவங்க தான் தந்தாங்கன்னு சொல்லிட்டு போறேன். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேக்கை நீங்க வாங்கிக்கொள்ளுங்கம்மா.
மூன்று பேர் இல்லை, மூன்று பேரும் சேர்ந்து தந்திருப்பினோம்.
மூணு பேரும் சேர்ந்து தந்துருவீங்கம்மா?
ம்.
அப்படி மூணு பேரும் சேர்ந்து தர மாட்டினமே. யாரோ ஒருத்தவங்க தான் தந்திருப்பாங்க.
அது
குழப்புற மாதிரி இருக்காமா உங்களை?
சரி.
குழப்புறேனா இல்ல தானே?
இல்லை.
சரி அப்ப ஆமா களைப்பா இருக்கிறா, நானே சொல்லி தந்துட்டு வலிக்கிறட்டா? ஓகே அம்மா, இன்றைக்கு கூட 50வது பிறந்த நாளுக்கு அம்மா உங்களுக்கு ஒரு கேக்கும் சாக்லேட் பாஸ்கெட்டும் சர்ப்ரைஸா தந்திருக்கிற யாரண்டா அவங்க தான்.
சொல்லுங்க நீங்கள்.
யார்
அவங்களாண்டா சொல்லுங்க.
யார் வந்துருவாங்க?
அதான் சொன்னாக்கல்ல மூணு பேரும் தந்துடு.
சொன்னாங்கல்ல, சொன்னாங்கல்ல, ஒருத்தரும் தெரியல, வேற ஒருத்தங்க தான் தந்திருக்கிறாங்க. அது யாரண்டா நீங்க சொன்னாங்கல்ல அந்த சாந்தான்ற உங்களோட தங்கச்சி தான் உங்களுக்கு ஒரு கேக்கும் சாக்லேட் பாஸ்கெட்டும் உங்களுக்கு கொடுத்து விட சொல்லி சொன்னாங்க.
ஆ.
ஓகே, அந்த கனடால இருக்கிற உங்களோட தங்கச்சிக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? இந்த தருணம் என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க அம்மா?
அவக்கு நன்றியை சொல்.
நன்றியை சொல்லி விடுவேன். என்ன நீங்க எல்லாருக்கும் நன்றியை சொல்லி விட்ட அவங்கள மிஸ் பண்றீங்களா? நீங்கள் மிஸ் பண்றீங்க அப்படிதான். ஓகே, அதே மாதிரி தான் அவங்களும் உங்களை மிஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. நீங்க இதே போல எப்பவும் ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னு தான் அவங்களும் உங்களுக்கு இவ்வளவு கிஃப்ட்கள் தந்திருக்கிறாங்க. உங்களோட குடும்பமும் இவ்வளவு கிஃப்ட்கள் உங்களுக்கு தந்திருக்கு. நாங்க இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு எங்களோட டீம் சார்பாவும் எங்களோட பிஆர் டீம் சார்பா நாங்க வாழ்த்திக்கிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. நன்றி அம்மா.